السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய, நல்லவர்களை புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, உங்களுக்கு இறை வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவே நாம் அனுப்பினோம் என்று சொல்லுகிறார். பேராசானாக நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஒரு கட்டத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு உள்ளே வருகிறார்கள். பள்ளிவாசலில் இரண்டு பக்கத்தில் இரண்டு சாரார்கள், இரண்டு கூட்டங்கள். ஒரு கூட்டம் பார்த்தால் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கிறார்கள், துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு கூட்டத்தை பார்த்தால் மார்க்க செய்திகளை அவர்களுக்கு போதித்தும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு இரண்டு கூட்டத்தையும் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், இதோ குர்ஆனை ஓதிக்கொண்டும் திக்ர் செய்து கொண்டும் துஆ செய்து கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள் தான். இவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் இறைவன் கொடுக்கவும் செய்யலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனால் இன்னொரு கூட்டம் இருக்கிறதே, மார்க்க ஞானத்தை கற்றுக் கொடுத்தும் கற்றும் இருக்கிறார்களே, இந்த செயல்பாடு என்பது இறைவனுக்கு மிகவும் உகந்தது என்று சொல்லிவிட்டு, நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி எங்கே கல்வி ஞானம் கற்றுக் கொடுக்கப்பட்டதோ, கற்றுக்கொண்டிருந்தார்களோ அந்த சபையில் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அமர்ந்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. இந்த கூட்டம் கேட்டால் இறைவன் தருவான், இறைவன் விரும்பினால் தராமல் இருப்பார். ஆனா இந்த கூட்டம் இருக்குது, கேட்காமலேயே அல்லாஹ் தருவான் என்பதை சொல்லாமல் பெருமானார் சொல்றாங்க, இந்த கூட்டத்திற்கு தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் மார்க்கம் போதிக்கக்கூடிய அந்த சபையில் அமர்ந்தார்கள் என்று சொன்னால், குர்ஆன் ஓதுவதை விட, திக்ர் செய்வதை விட, துஆக்களை கேட்பதை விட, மார்க்க ஞானத்தை எங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ, அங்கே எங்கே கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த இடம்தான் சிறந்த இடம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞானத்தை போதிக்கிற பொழுது எந்த அளவுக்கு நளினமாக சொல்ல வேண்டுமோ அதை நளினமாக சொல்வார்கள். யார் மனதையும் புண்படாத அளவிற்கு சொல்வார்கள். முஆவியா இப்னு ஹக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொல்லுவாங்க, யாராவது தும்மிட்டா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், தும்முனவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அதை கேட்டவர் யர்ஹமுக்கல்லாஹ்னு சொல்லணும். யர்ஹமுக்கல்லாஹ்னு ஒருவர் நமக்கு பதிலாக சொன்னார்னு வச்சுக்கலேன், அவர் தும்முனவர் என்ன சொன்னா யஹ்தீக்குமுல்லாஹ்னு சொல்லணும். தும்பியவர் யஹ்தீக்குமுல்லாஹ்னு சொன்னா கேட்டவர் யுஸ்லிஹ் பாலக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட ஒரு துவாவை சொல்லி கொடுத்திருக்கிறார்.
ஆனா நம்ம ஒரு காலத்துல இருந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா கேட்டவர் இரவுக்கு அல்லாவான்னு சொல்லுவார். ஆனா இன்னைக்கு என்ன, இப்படி தும்மனவர் அச்சம்மா அப்படிங்கிறாரு தவிர அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. இல்ல வெறும் தும்மிட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு தவிர அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தும்முனா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டா நீங்க இரமுகல்லான்னு சொல்லுங்கன்ட்டாங்க. இது எங்க சாதாரண நிலையில அப்படித்தானே? ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு தொழு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருக்கு பின்னால் பல சஹாபாக்கள் இருக்கிறார்கள். நிற்கக்கூடிய சஹாபாக்களில் ஒருவருக்கு தும்மல் வந்து விடுச்சு. அவர் தும்முனாரு, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னார், பிரச்சனை இல்லை. இந்த முஆவியத் இப்னு ஹக்கம் அப்படிங்கிற சஹாபி இருக்கார்ல, இஸ்லாத்துக்கு புதுசா வந்தவங்க, இஸ்லாத்தை அப்பதான் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சஹாபி இருக்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தும்முனா அல்ஹம்துலில்லாஹ்னு தும்முன்னு சொன்னாருன்னா இரமுக்கெல்லாம் சொல்ல சொன்னாங்களே, நம்ம இரமுக்கெல்லாம் சொல்லி சொல்லுவோம்னு சொல்லி சத்தம் போட்டு இரமுக்கல்லான்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே அந்த தொழக்கூடிய எல்லா சஹாபாக்கும் தங்கள் கடை கண்களால் அப்படியே பார்க்கிறாங்க. பார்த்த உடனே அவருக்கு ஒரு வேதனையாகி போச்சு. என்ன நாம் தப்பு செஞ்சிட்டோமோ, ஏன்பா இப்படி இதை முறைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சிட்டாரு. தொழுகையிலே கத்த ஆரம்பிச்சுட்டார். இவர் சத்தம் போட்ட உடனே சஹாபாக்கள் நினைச்சாங்க அப்படின்னா, தொழுகையில செய்யக்கூடாது செய்யறாருன்னு நினைச்சிட்டு தொடையில மடமடமடன்னு தட்டுறா. எல்லாருக்கும் தொடையில் தட்டினா எப்படி இருக்கும்? பள்ளிவாசல் வித்தியாசமாயிருமா இல்லையா? அப்ப விளங்கிட்டாரு, நம்ம ஏதோ செய்யக்கூடாது செய்யறோம், நமக்கு வந்து இஷாரா செய்யறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியாயிட்டா. தொழுகு முடிஞ்சிச்சு. தொழுகு முடிஞ்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தோழர் அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவருக்கு பதிலாக இரமுக்கல்லான்னு சொன்னாரோ அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, இரமுக்கல்லான்னு சொல்லலாம் தொழுகைக்கு வெளியே, தொழுகையில வந்து அல்லாஹ் மட்டும் தான் புகழணும், அதனால நீங்க இரமுக்கல்லான்னு சொன்னது அது தொழுகையில செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு எந்த விதத்தில் பாடம் புகட்ட வேண்டுமோ அப்படி பாடம் முடியும் புகட்டியவுடன் அந்த தோழர் சொல்கிறார், முஆவியா இப்னு ஹக்கம் சொல்றாங்க, இது போல நல்ல ஆசிரியரை நான் உலகத்தில் கண்டதில்லை என்று அந்த சஹாபி சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாமளா இருந்தா எழுந்திருப்போம், எப்பா அவரு தான் தெரியாம எறும்புக்கெல்லாம் சொல்லிட்டாரு, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, போய் தட்டலாமா, கை தட்டலாமா, முறைக்கலாமா அப்படின்னு இவரு சொன்ன உடனே எங்களை பார்த்து அறிவு இல்லையான்னு கேட்டியா அப்படின்னு நம்மளும் சண்டை பெறுவாங்க இல்லையா? இந்த சல்லல்லாஹு கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு, இது தொழுகைக்குரிய இடம், தொழுகை இல்லாத இடங்கள்ல தான் இறங்குதான் சொல்லணும், தொழுகைக்குள்ள நினைக்கக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் தனியா கூப்பிட்டு சொன்ன விதம் இருக்குத. அவர் சொல்றாரு, இதற்கு முன்னாலும் பின்னாலும் இது போல நல்ல ஆசானை நான் கண்டதில்லை என்று முஆவியா இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்கன்னா, ஒரு செய்தியை சொல்லுகிற பொழுது நளினமாக யாரை மனதை புண்படுத்தாத அளவிற்கு சொல்ல வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இன்னொரு கட்டத்துல ஸல்லல்லாஹு பள்ளிவாசல் உட்கார்ந்து பயான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பயான் செய்கிற பொழுது, பிரசங்கம் செய்கிற பொழுது ஒரு தோழர் காத்து விட்டார். காத்து விட்டான்னு நினைக்கும், கெட்ட வானரமா இல்லையா? இப்போ இல்ல, அப்ப யார் விட்டார் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும், பக்கத்துல தெரியுமா இல்லையா? ஒரு சலசலப்பு ஏற்படுறதுக்கு முன்னால நபிகள் நாயகம் சொன்னாங்க, எல்லாரும் எந்திங்கப்பா, வெளியே போய் ஒழு செஞ்சுட்டு வாங்கன்னா. இப்ப எல்லாரும் போனாங்க, ஒழு செஞ்சுட்டு வந்தாங்க. யாரு காத்து விட்டாங்கிற அந்த பிரச்சனையே இல்லை. ஒருவேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பா இதை யார் காத்து விட்டா மரியாதை எஞ்சிருங்க, வெளியே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு 100 பேருக்கு முன்னால் ஒரு ஆள் எஞ்சி போனா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். அவருக்கு பேர் என்ன கடைசியில அந்த பேரை சொல்லி இந்த மஸ்தான் அப்படிம்பா. என்ன சொல்லுவாங்க? காத்து விட்ட மஸ்தான் அப்படிம்பா. அப்ப அவர் பேர் என்ன பேரும்? காத்து விட்ட மஸ்தான், காத்து விட்ட மஸ்தான் சொல்லி மௌத்தா போற வரைக்கும் பேராயிருமா இல்லையா? நபிமார் எப்படி திட்டம் போடுறாங்க? காத்து விட்டாச்சு, வாடை வந்தாச்சு, ஒரு ஆளை மட்டும் ஏற்ப நல்லா இருக்காது, எல்லாரும் இருந்தீங்க ஒழு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னாங்க. எல்லாரும் போனாங்க, ஒழு செஞ்சுட்டு வந்தாங்க. யார் குற்றவாளி யாருக்குமே தெரியல. இப்படிதான் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த செயலை செய்தாலும் ஒரு தனிநபரை குறித்து சொல்லாமல், அவருக்கு இழுக்கு வந்து விடாமல், அவர் கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இன்னமா பஅஸனி அல்லாஹு முஅல்லிமன் முயஸ்ஸிரன், என்ன அல்லாஹ் கல்வி கற்றுக் கொடுப்ப ஆசிரியராகவும், அது மட்டுமல்ல கற்றுக் கொடுக்கிற விஷயத்தை லேசாக்கக்கூடிய மனிதனாக என்னை ஆக்கியிருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள். இப்படி பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தான் உலகத்தில் மிக மிக நல்லாசிரியர் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல பெருமானார் எந்த வழியில் சென்றார்களோ அந்த வழியை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.